வணக்கம், உங்களின் அகத்திய சித்தன். எது சரிங்கிற பாடத்தில் என் கஷ்டம் எல்லாம் வீணா. சார், இந்த எது சரின்ற வீடியோலாம் பார்த்த வாட்டி உங்கள் வீடியோலாம் பார்க்குறதுக்கே எனக்கு கஷ்டமாக இருக்குது சார், எனக்கு பிடிக்கல அப்படின்னாரு. ஏன் அப்படின்னா, நான் இத்தனை நாளாக ஒரு ஐடியாலஜியில் இருக்கேன், அது எல்லாமே தப்புங்கிற மாதிரியே பேசிகிட்டு இருக்கிறீங்களே. இந்த மனம் இருக்க, இந்த மனம் ரொம்ப எளிமையான விஷயத்தை விட்டுரும். எது கஷ்டப்பட்டு நம்ம பண்ணுமோ அதை நோக்கி ஓடும். எது கஷ்டப்பட்டு பண்ணணும்? அணு உலகத்தில் போய் போகிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயம் கஷ்டம். நீங்கள் வந்து ஒரு மலையை உடைக்கணும்னா கஷ்டம், மலை ஏழு மலை ஏறணும் அப்படின்னா கஷ்டம், இந்த பக்கத்தில் அளவு குத்தி இந்த பக்கத்தில் இழுக்கணும்னா அது கஷ்டம். இந்த மாதிரி விஷயத்தை பண்ணுடா, அப்போ தான் எவனாலையும் அதை பண்ண முடியாது. அப்படின்னா இந்த மனசு என்ன பண்ணும்? அதை நோக்கி ஓடும். சரி, உண்மை உலகத்துக்கு போகிறதுக்கு என்ன பண்ணும்? எதுவும் பண்ண வேண்டாம், சும்மா உக்காருனா சும்மா எப்போ வேணாலும் உக்காந்துக்கலாம் இல்லையா? அது ஒரு வேலை அப்படின்னு சொல்லி இந்த மனசு என்ன பண்ணும்? அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்ப்பா, இன்னைக்கு வந்து இந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னு ஓடும், இந்த பக்கமாக ஓடும். ஸோ நம்ம என்ன சொல்கிறோம்? பேலன்ஸ் வைங்க, இதுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, அதுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. பணமும் வேணும், ஆன்மீகமும் வேணும், ரெண்டையும் ஈக்குவலாக கொண்டு போகணும். ஒரு குட்டி முனிவர், அவர் வந்து அவருடைய குருக்கிட்ட போயிட்டு தண்ணியில் நடக்கிற வித்தையை காற்று கொடுங்க, கட்டி கொடுங்க அப்படின்னாரு. அதெல்லாம் எதுக்குப்பா உனக்கு, பேசாமல் இரு அப்படின்ட்டாரு குரு. உடனே கோச்சிக்கிட்டார், நீங்கள் அந்த வித்தையை கற்றுக் கொடுக்க மாட்டேங்கிறீங்களா, நான் வந்து கற்றுக்கிட்டு வந்து உங்கள்கிட்ட நான் என்னன்னு ப்ரூவ் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இமயமலைக்கு போயிட்டார். ஒரு பத்து வருஷம் கழித்து திரும்பி வர்றார். குருநாதர்கிட்ட பெருமையாக சொல்கிறார், நான் வந்து தண்ணியில் நடப்பேன் தெரியுமா அப்படின்னாரு. குருநாதர் சொல்கிறாரு, பத்து பைசா அப்படின்னாரு. பத்து பைசாவா, என்ன அது அப்படின்னாரு. தம்பி, இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்து படகுன்னு ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறாங்க, அதில் உக்காந்து பத்து காசு கொடுத்தோம்னா இந்த கரையிலேருந்து அந்த கரையை கொண்டு போய் விட்டுறாங்க. அப்போ நீ பத்து வருஷம் நீ கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டு வந்ததில் அது உண்மையாக கூட இருக்கலாம், நீ வந்து தண்ணியில் நடக்கலாம். ஆனால் அதனுடைய இன்னைய விலை மதிப்பு என்னென்னா பத்து காசு. ஸோ பத்து பைசாவுக்கு பொறுமான விஷயத்தான் நீ பத்து வருஷம் முயற்சி பண்ணி கட்டியிருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் விட்டுருப்பா, உண்மையை நோக்கி போகலான்னா அது எப்போனாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அப்படின்னு சொன்னார்.
நம்ம வந்து நம்மளுடைய மனசு கஷ்டத்தை நோக்கி போகலாம், யாரும் சாதிக்காததை நம்ம சாதிக்கலாம், இப்படிலாம் சொல்லும். அது பக்கமும் ட்ரை பண்ணுங்க. ஆனால் இன்னொரு பக்கம், தம்பி இருபத்தோரு நிமிஷம் எனக்காக நான் உக்காரணும், உண்மையை நோக்கி ஏதோ போகணுன்றாங்க, உண்மைன்னு ஒன்று இருக்குதுன்றாங்க, இருபத்தோரு நிமிஷம் என்னை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு அதை தட்டி வச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டும் balance. All the best, thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோர்சஸ் போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எங்களுடைய வெப்சைட் அட்ரஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா அதில் ஃப்ரீ கோர்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா யூடியூப் கோர்சஸையும் லிஸ்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி ப்ளே பண்ணலாம். நன்றி.